athipalam நம்ம சொல்கிறோமே தவிர அது உண்மையிலே பழம் கிடையாது. மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூ பூத்து காய் காய்த்து கனியாக மாறும். அத்திப்பழம்னு நம்ம சொன்னால் கூட அது பழம் கிடையாது, அது பூ தான். மூடி இருக்கக்கூடிய பூவுக்கு பேர் தான் athipalam அப்படின்னு அதுக்கு பேர். அப்போ அது பூன்னு சொல்றீங்க, அது மூடி இருக்குங்கிறீங்க, அப்போ அதுக்குள்ளே எப்படி மகரந்த சேர்க்கை நடக்கும்? அங்கதான் ஒரு பெரிய அதிசயம் இருக்கு. athipalam சைவமா அசைவமா? athipalam சைவமா அசைவமாங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற தகவல்களை தான் நம்ம முழுமையா இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி குளவினா என்ன, தேனினா என்ன அப்படிங்கிற வேறுபாடு நமக்கு தெரியணும். ரெண்டுமே பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். குளவி அப்படின்னாலே கொட்டுறது அப்படிங்கிறத நமக்கு ஞாபகம் வரும். தேனி கொட்டுறதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, ஆனா குளவி கொட்டுறதும்பாங்க. என்ன காரணம் தெரியுமா? தேனி கொட்டும் போது அதனுடைய கொடுக்கு அது முள் உள்ள பல்லு மாதிரி இருக்கும், அது நம்ம உடம்புலயே தங்கிரும். அந்த தேனி அந்த கொடுக்குங்கிற உறுப்பு அது இழந்துரும் கொட்டினதுக்கு அப்புறம். ஆனா குளவி அப்படி கிடையாது, ஊசி மாதிரி இருக்கும். குத்தி குத்தி வெளியில எடுத்து எடுத்து தொடர்ந்து குத்திக்கிட்டே இருக்கும். அதுதான் கொட்டுறதுன்னு நம்ம சொல்லுவோம். அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான கொடுக்கு உள்ளது குளவி. ரெண்டாவது, குளவி பார்க்க தேனி மாதிரியே இருக்கும், ஆனா ரெண்டுக்கும் ஒரு வேறுபாடு உண்டு. குளவிய ஒல்லி குச்சி உடம்புக்காரி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு உடல், தலை, வயிறு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கொழுக்கு முழுக்கா இருக்கும். குறிப்பா அந்த தலைக்கு வயிற்றுக்கு நடுவுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடுப்பு பகுதி வந்து மெல்லிதா இருக்கும். ஆனா தேனி அப்படி இருக்காது, ஒரே மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. அதுதான் அதில் உள்ள பெரிய வேறுபாடு. உலகத்திலேயே முதல் கொத்தனார் யாரு அப்படின்னா குளவி தான். நாமெல்லாம் இன்னைக்கு வந்து வானத்தொடுற அளவுக்கு கட்டடங்களை கட்டுறோம். ஆனா அதுல ஒத்த செங்கலை கூட நம்மளால உடைச்சி எடுக்க முடியாது தனியா. ஆனா அந்த காலத்துல நம்ம தமிழர்கள் மரபு கட்டுமானம் எல்லாமே காரை வீடு, மண் வீடுகள். தட்டி தட்டி எத்தனை செங்கல்னாலும் முழுசா எடுத்துடலாம். மண்ணை குழைச்சி வீடு கட்ட முடியுங்கிறத மனித இனத்துக்கு சொல்லி கொடுத்த முதல் கொத்தனாரே யாருன்னா குளவிகள் தான். மண்ணை எடுத்து வாயில வச்சு அதை வந்து தன்னுடைய உமிழ்நீர்ல உள்ள திரவம் மாதிரி ஒன்றை உருவாக்கி குளவி வந்து அழகா ஒரு கூடு கட்டும். அதை பார்த்து தான் நாமளே வந்து வீடு கட்ட ஆரம்பித்தோம். அப்படிப்பட்ட இந்த குளவிகள்ல ஒரு பெரிய அதிசயம் இருக்குங்க. பூச்சிகள் இல்லாமல் இந்த பூமி இல்லை. athipalam athipalam நம்ம சொல்றோமே தவிர அது உண்மையிலே பழம் கிடையாது. மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூ பூத்து காய் காய்த்து கனியா மாறும். அத்தி பழம்னு நம்ம சொன்னா கூட அது பழம் கிடையாது, அது பூ தான். மூடி இருக்கக்கூடிய பூவுக்கு பேர் தான் athipalam அப்படின்னு அதுக்கு பேர். அப்போ அது பூன்னு சொல்றீங்க, அது மூடி இருக்குங்கிறீங்க, அப்போ அதுக்குள்ள எப்படி மகரந்த சேர்க்கை நடக்கும்?
அங்கதான் ஒரு பெரிய அதிசயம் இருக்கு. இந்த குளவிக்கும் அந்த அத்திப்பழத்துக்கும் இடையில ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கெமிஸ்ட்ரி உண்டு. என்னன்னா, இந்த குளவி உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவை அந்த அத்திப்பழம் கொடுக்கும். அத்திப்பழத்தை மகரந்த சேர்க்கை செய்ய வைக்கிற ஒரு பணியை எது பண்ணுது அப்படின்னா இந்த குளவிகள் பண்ணுது. அத்திப்பழத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துல நிறைய அத்திப்பழங்கள் இருக்கும், அதாவது பூ இருக்கும். அதுல எது பருவம் அடைஞ்சிருக்கு, எது பக்குவமாயிருக்கு அப்படிங்கிறது இந்த குளவிக்கு நல்லா தெரியும். காரணம், அதுல இருந்து வரக்கூடிய ஒரு வாசம் இதை அப்படியே கவர்ந்து இழுக்கும். அப்போ அதுல தேர்ந்து இருக்கக்கூடிய அந்த அத்திப்பழத்தை தேர்வு செய்து அதுக்கு நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பள்ளம் மாதிரி இருக்கும். அந்த பள்ளத்துல போய் இந்த குளவி உட்காரும். உட்கார்ந்து அதற்குள்ள துளை போட்டு உள்ள போகும். அது அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பெண் குளவி தான் கொட்டும், ஆண் குளவிகள் கொட்டாது. அப்படி உள்ள போகக்கூடிய அந்த குளவி வந்து வேறு எங்கேயோ ஒரு இடத்துல மகரந்த சேர்க்கையை முடித்து விட்டு வேறு எங்கேருந்தோ இனப்பெருக்கத்தை செய்து விட்டு வந்திருக்கிறதா இருக்கும். அதனால அந்த பூச்சி என்ன பண்ணும்னா உள்ளுக்குள்ள போன உடனே முட்டை போட ஆரம்பிக்கும். ஒரு நூறு முட்டை போடுது அப்படின்னா அதுல தொண்ணூத்தஞ்சு முட்டை வந்து பெண்ணாவும் அஞ்சு முட்டை ஆணாவும் மாறும். அந்த தொண்ணூத்தி அஞ்சு இந்த அஞ்சு என்ன செய்யும்னா முதல்ல புழுவாகி அப்புறம் கூட்டு புழுவாகி அதுக்கப்புறம் குளவியாகி வெளியில வரும். அப்படி வெளியில வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே தாய் குளவி உள்ள வந்துச்சு இல்லையா ஒரு ஓட்டை, அதன் வழியா வராம வேறு ஒரு துளை வழியா அது வெளியில வரும். அப்படி வெளியில வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, எலும்பு எறும்பு அந்த இனிப்பு சுவைக்காக காத்திருக்கும். அது வந்து இந்த தேனியை வந்து கொட்டும். இதுல கதண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு குளவி இருக்கு. அந்த குளவி என்ன பண்ணும்னா தேனியையே போய் கொட்டும், தேன்கூட்டையே தாக்கக்கூடியது அதுதான். அப்படி உள்ள முட்டை போட்டு வெளியில வரும்போது முதல்ல ஆண் குளவி தான் வெளியில வரும். அதுக்கு ரெக்கைகள் கிடையாது, கண்ணும் தெரியாது, இனப்பெருக்கம் பண்றதுதான் அதனுடைய ஒரே வேலை. அப்படி வெளியில வருது. அப்போ எல்லா ஆண்டு முழுக்க இந்த அத்திப்பழம் கிடைக்கிறதுக்கு என்ன காரணம்னா, இந்த குளவிகளுக்கு உணவு வேணும் அப்படிங்கிறதுக்காகவே ஆண்டுதோறும் வந்து இந்த அத்தி பழம் வந்து உருவாகி கொண்டே இருக்கிறது மரத்துல. அதை உருவாக்கி கொண்டே இருக்கிறது குளவி அப்படின்னு சொல்லலாம். உள்ள போகக்கூடிய அந்த குளவி அங்கேயே இறந்துரும். இறந்ததுக்கு அப்புறம் அதனுடைய உடலே அத்திப்பழமாக மாறிவிடும். அத்திப்பழத்தினுடைய ஒரு தன்மையா அது புரதச்சத்து மிக்க ஒரு பொருளா அது மாறிடுது. ஒவ்வொரு அத்திப்பழத்துக்குள்ளேயும் ஆஹ் குளவியினுடைய உடல் வந்து இருக்கும். அதாவது அது உடலா தனியா தெரியாத அளவுக்கு அத்திப்பழத்தினுடைய ஒரு பாகமாவே இருக்கும். அதனால ஒரு பூச்சி அதுக்குள்ள இருக்கிறதுனால, ஒரு பூச்சியை சாப்பிட்றதுனால இந்த athipalam சைவமா அப்படின்னு ஒரு சர்ச்சையும் நிலவிக்கிட்டு இருக்கு.